தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் திமுக தலைவருமான கலைஞர் மு கருணாநிதியினுடைய மூத்த மகன் மு க முத்து தன்னுடைய எண்பத்தி இரண்டாவது வயதுல உடல்நலக்குறைவு காரணமா காலமாக்கியிருக்காரு. மு க முத்து யாரு, அவருடைய முழு பின்னணி என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கும் அவருடைய முதல் மனைவி பத்மாவதிக்கும் பிறந்தவர் தான் மு க முத்து. கலைஞரின் முதல் மனைவியும் மு க முத்துவின் தாயுமான பாடகர் சி எஸ் ஜெயராமனின் சகோதரியுமான பத்மாவதி குழந்தை பிறந்த சில வருடங்களிலேயே காசநோய் காரணமா இறந்துடுறாங்க. அப்போது அவங்களுக்கு வயது இருபது. குழந்தையிலேயே தாயோட அன்பை இழந்து வளர்ந்தவர் தான் மு க முத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதுகளின் முற்பகுதியில முத்துவை தன்னுடைய அரசியல் வாரிசாக கருதினாரு கருணாநிதி. நடிப்பு திறமை, பாடும் திறமை மிக்கவர் மு க முத்து. இவரின் கலை உலக வாழ்க்கை ஆரம்பித்த வேகத்திலே அஸ்தமித்தது. எம்ஜிஆருக்கு எதிராக மு க முத்துவை திரைப்படங்கள்ல அறிமுகப்படுத்தினாரு கருணாநிதி. ஆனா முத்துவின் திரைப்பட வாழ்க்கை எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறல. மு க முத்துவுக்கும் கருணாநிதிக்கும் பிறகு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தன்னுடைய தந்தையின் போட்டி கட்சியான அதிமுகவில் இணைந்தாரு முத்து. அதற்கு பிறகு மு க முத்து உடல்நிலை சரியில்லாம போகுது. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தந்தையும் மகனும் சமாதானமாகறாங்க. நடிப்பு மட்டுமில்லாம பல்வேறு படங்கள்ல பாடல்களும் பாடியிருக்காரு. தேவாசையில மாட்டுதாவணி என்கிற படத்துல மு க முத்து கடைசியா பாடியிருந்தாரு. திமுகவிலிருந்து எம்ஜிஆர் விலகிய பிறகு அவரை போலவே உடை, நடை, பாவனைகளோடு நடித்தவர் மு க முத்து. தொடக்க காலத்துல மு க முத்து நடித்த சில படங்கள் வெற்றியடைய அடுத்து எம்ஜிஆராக வருவார் என்று அப்போது பேசப்பட்டது. ஆனா மு க முத்து நடிப்பில் வெளியான பிள்ளையோ பிள்ளை, பூக்காரி, சமையல்காரன், அணையா விளக்கு, நம்பிக்கை நட்சத்திரம் உள்ளிட்ட படங்கள் பெரிய அளவுல வெற்றி பெறல. இதனுடைய விளைவு சினிமாவில தனக்கான இடத்தை பிடிக்க முடியாம தடுமாறுறாரு மு க முத்து. மு க முத்துவுக்கு சிவகாம சுந்தரி என்பவரோடு திருமணம் நடந்தது. இதனைத் தொடர்ந்து அவங்களுக்கு அறிவுநிதி என்ற மகனும் தேன்மொழி என்ற மகளும் பிறக்கிறாங்க. அதற்கு பிறகு தந்தை கருணாநிதியுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமா தனியா வசித்துட்டு வந்தாரு. இதனிடையே கருணாநிதியுடனான மனக்கசப்பு காரணமாக அரசியல்ல இருந்தும் விலகிக்கிறாரு. இதற்கு பிறகு மு க முத்து எங்கே இருந்தார் அப்படிங்கிறதே பலருக்கும் தெரியாமல் போகுது. தொடர்ந்து கஷ்டப்பட்ட மு க முத்து அப்போதைய முதல்வராக இருந்த ஜெயலலிதாவை பார்த்து தன்னுடைய நிலையை பற்றி சொல்றாரு. இதற்கு பிறகு ஜெயலலிதா அவருக்கு ஐந்து லட்சம் நிதி உதவி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அப்போது இந்த ஒரு சம்பவம் தமிழக அரசியல்ல முக்கியத்துவம் பெற்றது. தொடர்ந்து கடந்த சில ஆண்டுகளாக மு க முத்துவினுடைய உடல்நிலை மோசமாகி சிகிச்சை பெற்றுட்டு வந்தாரு. சென்னையில வாழ்ந்துட்டு வந்த அவரு ஒரு முறை உடல்நலக்குறைவு ஏற்பட்டதுனால காவேரி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையும் பெற்றுட்டு வந்தாரு. அப்போது முதல்வர் ஸ்டாலின் நேர்ல போயிட்டு பார்த்து நலம் விசாரித்திருந்தாரு. இந்த நிலையில தான் உடல்நலக்குறைவு காரணமாக மு க முத்து இன்று காலை எட்டு மணி அளவுல காலமானதாக அவருடைய மனைவி தெரிவிச்சிருக்காங்க. சென்னை ஈச்சம்பாக்கத்துல மு க முத்துவினுடைய உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு.